ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இனிமே அது நடக்காமல் இருப்பதற்காகவும் அதை இது பண்ணுறதுக்காகவும் பார்க்கணுமே தவிர அதை இல்லாமல் நீங்கள் எல்லாமே செய்கிறது பூராமே அரசியலாக தான் தெரியுது.
இல்ல, மீண்டும் மீண்டும் எதிர்க்கட்சிகள் வந்து அந்த சார் யாருன்னு தானே கேட்கிறாங்க. அது ம்.
இல்லை, அது வந்து அரசியல் தான், அரசியல் வியாபாரம். இவங்க வியாபாரம் பார்த்துட்டு போயிடுவாங்க. இவன் அரசியலுக்காக என்னத்தையா சார் யார் மோர் யாருன்னு கேட்பான். இப்போ அவன் உள்ள களத்தில் இறங்கி இப்போ அதிமுகவை வாடகைக்கு எடுத்திருக்கான்.
ம்.
அவன் சொல்லி தான் இந்த யார் இந்த சார்னு சொல்லி ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு இவங்க லூஸ் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இது எதில் போய் இதெல்லாம் வந்து மக்கள் இப்போ மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய விஷயமா அது? இதெல்லாமே அவர்களுக்கு எந்த விதத்துலையும் பலன் தராது.
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்களை நேர்காணல் காண இருக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தமிழக அரசியல்ல பெரும் பூகம்பமா வெடிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து சிஎம்கிட்ட கேள்வி கேட்டாங்க அது குறித்து. அதுக்கு சிஎம் வந்து நிறைய காட்டமான பதில்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, காட்டமான பதில் சொல்லியிருக்காருன்னா இவங்க பே அதாவது எவனும் யோக்கியம் இல்லைன்ற மாதிரி தான் இது. இது வந்து இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, இப்போ போன ஆட்சியில் பல கொடூரங்கள் நடந்தது. அதுக்கான வீடியோ ஆதாரங்களே வெளியான கூட எடப்பாடி அரசாங்கம் வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்கலை. ஸோ இப்படி பார்த்தா இவர் ஒன்று சொல்லார், இவங்க இதில் ஒன்று பண்ணுவாங்க, ஏடிஎம்கேல ஒன்று நடக்கும், ரெண்டு பேரும் மாறி மாறி நீ பண்ணலையா நீ பண்ணலையான்னு சொல்லிட்டு இருந்தால் பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான் அப்படின்றது தான் உண்மை. இது இதில் என்ன அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து எடப்பாடியாருக்கு வந்து ஒரு இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு அதிமுக அருகதை இருக்கான்னா சத்தியமாக கிடையாது.
ஓகே.
ஏன்னா அதிமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தரை கொண்டு போய் அடிச்சே கொண்டாங்க, ஆம்பளையாக இருந்தால் அடித்து கொண்டாங்க, பெண்களாக இருந்தால் பல பிரச்சனைகள் நடந்தது, பல பிரச்சனைகள் நடந்தது. இப்போ பொள்ளாச்சி விவகாரம்லாம் அதோட உச்சம் அது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அப்போ இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து சமூக சமூகவியல் ரீதியாக அணுகக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அவன் குற்றவாளியும் பிடிச்சிட்டாங்க. அவர் சொல்கிறது அதான் சிஎம் சார், குற்றவாளியும் பிடிச்சாச்சு, அவனுக்கு என்ன விசாரணை, அவன் யார் யார் யாரெல்லாம் தொடர்பு இருந்தாங்கன்னு அந்த விசாரணையும் காவல்துறை தனியாக நடத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு போகணும். இதுதான் சட்ட நடைமுறை. இனிமே இவர்களுக்கு வந்து இப்போ இவர்களுக்கு பேசுவதற்கு அருகதை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து அடுத்து இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக்கணும். இதில் இந்த குற்றவாளியை மட்டும் வந்து தண்டிக்க தண்டிக்கிறதுனால இந்த பிரச்சனை நின்று போயிடாது, இன்னொரு குற்றவாளி வருவான்.
ம்.
நீ வந்து முதல்ல யூனிவர்சிட்டியை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு என்ன வேலைன்றதை அதை பற்றிய நான் ஆய்வுகளை செய்யணும். இவங்களுக்கு மக்கள் மேலே அக்கறையும் இதுவும் இருந்ததுன்னா முதல்ல அதை தான் செய்யணும். ஏன்னா அடுத்து எதை மாதிரி இல்லை, மாணவர்களை எப்படி பாதுகாப்பாக வைக்கணும், மாணவிகளை எப்படி பாதுகாக்க வைக்கணும், எட்டு மணிக்கு மேலே முள் போதற்குள்ளே எதுக்கு போகிறாங்க, அதற்கான காரணம் என்ன, எந்த வார்டன் விட்டது, யார் வார்டனாக இருந்தது அன்னைக்கு, இதில் தொடர்ந்து இப்படி தான் நடக்குதா, அவன் இஷ்டத்துக்கு போயிட்டு இஷ்டத்துக்கு வரானா, அப்புறம்னா ஒரு கல்லூரினா ஒரு யூனிவர்சிட்டியில் உள்ள ஹாஸ்டலில் எவன் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கா, இது எப்படி தடுக்கிறது, இவர்களை எப்படி பாதுகாப்பாக வைத்திருக்கிறது, பாதுகாப்பற்ற பகுதின்னு ஒன்றே வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடாது, ஸோ அங்கே விளக்கு வெளிச்சங்களை ஏற்படுத்துவது, தவறாக வந்து படிக்கன்னு வந்துட்டு வேறு இப்போ வேலைகளில் ஈடுபடக்கூடிய மாணவர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு இருக்குது, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு இருக்குது, யார் இதுக்கெல்லாம் பொறுப்புன்னு இருக்குது, யார் விசினா we vice சான்சலரே கிடையாது.
ம்.
இதெல்லாம் தீர்த்தாதான் ஃப்யூச்சரில் நடக்காம, எந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இதே ஆட்சியை தொடர்ந்தாலும் நடக்காமல் இருக்கும்.
இல்ல, மீண்டும் மீண்டும் எதிர்க்கட்சிகள் வந்து அந்த சார் யாருன்னு தானே கேட்கிறாங்க. அது ம்.
இல்லை, அது வந்து அரசியல் தான், அரசியல் வியாபாரம். இவங்க வியாபாரம் பார்த்துட்டு போயிடுவான். இவன் அரசியலுக்காக என்னத்தையா சார் யார் மோர் யாருன்னு கேட்பான். அதை போய் போலீஸில் கேளு, இல்லைன்னா கேஸ் போடு ஹைகோர்ட்டில், சார் யாருன்னு எங்களுக்கு தெரியணும்னா அங்கே போய் கேளுங்க. இல்லை
சிஎம்ஏ இன்னைக்கு அதான் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லிருங்க, விசாரணை கமிஷனுக்கு.
சொல்லு, உனக்கு யார் யார் சாருன்னு சொன்னால் சொல்லு, ஆதாரம் இருந்தால் சொல்லு, நடவடிக்கை எடுக்க போகிறாங்க.
ம்.
சும்மா இதை வச்சுட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு திருட்டு வேலை காட்டிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு ஆளை பிடிக்கலன்னா இவங்க எப்படின்னா எது எதில் அரசியல் பண்ணுறதுனே தெரியாத, அதாவதுன்னா ஆளை பிடிக்கலன்னா ஆளை பிடிக்கலன்னுவாங்க, ஆளை பிடிச்சா இவர் இல்லைன்னுவாங்க, இல்லைன்னா இவருக்கு இன்னும் நிறையா பேர் தொடர் இவன் உட்காந்து விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி சொல்லுவான், இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னுவான். போலீஸ்லேயே சொல்கிறாங்க அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கு, அவன் மொபைலில் இருக்குன்னா அது கோர்ட்டில் போய் அவங்க சப்மிட் பண்ணுவாங்க.
ம்.
போலீஸ் விசாரணையில் சிறப்பு புலனாய்வு குழு வேறு விசாரிக்குது, இது தீவிரமான விசாரணையில் போயிட்டுருக்கு. இதை வந்து அரசு காப்பாற்றுவதற்காக செய்கிற மாதிரியே தெரியல. எல்லாம் தீவிரமாக அவனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க, அவனை குண்டாசில் போட்டிருக்காங்க, அவனை தொடர்ந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க, அவனோட இடங்கள் அவனோட சொத்து விவரங்கள் என்ன எப்படி சம்பாதிச்சான்ற அளவுக்கு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இதுக்குமே
சார், இப்போ அந்த பாஜக வந்து தொடர்ந்து அவங்களுமே வந்து யார் இந்த சார்ன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு சிஎம் கூட வந்து சபை நாகரிகம் கருதி நான் வந்து உங்களை வந்து இங்க பேச விரும்பலன்னு சொல்லி நாசுக்கா அதுல இருந்து விலகுறாரு இல்லையா?
இல்லை சட்டப்பேரவையில் அவ்வளோதான் பேச முடியும்.
அது
ஒரு சிஎம் வந்து ரோட்டில் பேசுகிற மாதிரி பேச முடியாதுன்றதுனால அப்படி பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா வரைக்கும் இழுக்க வேண்டியது இருக்கும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
மணிப்பூர் சம்பவம் மணிப்பூர் சம்பவத்தை மட்டும் இல்லை, இங்கேயே நடந்தது இல்லை. இவங்க கட்சிக்குள்ளே என்ன நடக்குது, எவன் ரெக்கார்ட் பண்ணுறான், எவன் எந்த பொம்பளையை கூப்பிட்டான், அது வரைக்கும் ரெக்கார்டிக்கெல்லாம் ஆதாரத்தோடு இருக்குது. இவங்கெல்லாம் பேசுகிறதுக்கு அருகதையே கிடையாது. அவர்களுக்கு வந்து அந்த துளி கூட அந்த இதே கிடையாது. இருந்தாலும் அவங்க அரசியல் செய்யணும்ல, வியாபாரம் அவன் கடையை ஓடணும்ல, அதுக்காக எதாவது பண்ணிட்டு தான் இருப்பாங்க
இது ஒரு அரசியலுக்காக நகர்த்த
முழுக்க முழுக்க. அதே தான் உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இனிமே அது நடக்காமல் இருப்பதற்காகவும் அதை இது பண்ணுறதுக்காகவும் பார்க்கணுமே தவிர அதை இல்லாமல் நீங்கள் எல்லாமே செய்கிறது பூராமே அரசியலாக தான் தெரியுது. நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்காக தான் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் இப்போதைக்கு வரைக்கும் தெரியுது.
ம்.
நீங்கள் வந்து யாரையும் காப்பாற்றுறதுக்கோ இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது, பெண்கள் பாதுகாப்புக்காகவோ நீங்கள் எதுவும் செஞ்ச மாதிரியே தெரியல அப்படின்னு உயர்நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு, சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமும் இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்காங்க. அவன் கட்சி நடத்தினா அவன் கட்சிக்கு ஏதாவது இது பண்ணி ஓட்டணுன்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது எஃப்ஐஆரில் இருக்கிறதுனால அதை எஃப்ஐஆரை லீக் பண்ணது அதுவும் மத்திய அரசு தான். மத்திய அரசு தெரிஞ்சு லீக் பண்ணல.
இல்ல, அது தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லியிருக்காங்க.
கோளாறு அப்படின்னா யார் பொறுப்பு? மத்திய அரசு இப்போ கண்ட்ரோலில் தொழில்நுட்ப கோளாறில் எஃப்ஐஆர் லீக் ஆகுதுன்னா அப்போ அவங்க மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன?
ம்.
மோடியை உள்துறை யார்? அமித்ஷா தானே. இப்போ அமித்ஷா மேல் நடவடிக்கை எடுப்பீங்களா நீங்கள்? அமித்ஷா பதவி விலக சொல்லுவீங்களா? சொல்லுங்கள் போய் அங்கே ஏன் எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் வந்து லோக்கல் அரசியல் பண்ணுறதுக்காக இவங்க இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிமுகவும் அதை செய்து கொண்டு இருக்குது. இப்போ ஒருத்தனை பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து ஒரு அரசியல் வியாபாரி. அவன் வந்து மோடியால் அனுப்பப்பட்ட ஆள். அவன் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எதிர்கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கான் அவனெல்லாம் ஜெயிக்க வைக்கிறேன்னு போய் அங்கே உள்ள ஆட்டையை போட்டு இங்கே உள்ள என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் அங்கே சொல்கிறது தான் அவனோட வேலை. இப்போ அவன் உள்ள களத்தில் இறங்கி இப்போ அதிமுகவை வாடகைக்கு எடுத்திருக்கான்.
ம்.
அவன் சொல்லி தான் இந்த யார் இந்த சார்னு சொல்லி ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு இவங்க லூஸ் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது வந்து எதில் போய் இதெல்லாம் வந்து மக்கள் இப்போ மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய விஷயமா அது? இதெல்லாமே அவர்களுக்கு எந்த விதத்துலையும் பலன் தராது. கடைசியில் கட்சியை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. எலெக்ஷன் முடிகிறப்ப எடப்பாடியை தூக்கி விட்டு ரெட்டலையை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா எடப்பாடியை கொண்டு போய் அங்கே அடிமையாக்கி கட்டி போட்டுருவாங்க. ஸோ இதுக்கு எதுக்கு உங்களுக்கு எதுக்கு மான மானங்கெட்ட பொழப்பு இது அப்படின்றது தான் கேள்வியாக இருக்குது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.